நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கள்ள நாவு தன்னால் கிளேசப்பட்டவர்களை பகைக்கும், இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும். கள்ள நாவு என்பது பொய் பேசுகிற நாவு. பொய் பேசுகிற நாவு உண்மையை வெறுக்கக்கூடியது. இச்சகம் பேசுகிற வாய் அழிவை உண்டாக்கக்கூடியது. நாம் ஆண்டவரை துதிக்கிறதும் மற்றவங்களை சபிக்கிறதும் இந்த ஒரே வாயிலிருந்து தான் வருது. மத்தேயு 15:11 வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மனிதனுடைய வாயிலிருந்து நன்மைக்கு ஏதுவான வார்த்தைகளும் அந்த வாயிலிருந்து தான் வருது. தீமைக்கு ஏதுவான வார்த்தைகளும் அதே வாயிலிருந்து தான் வருது. லூக்கா 4:22 நம்ம வாசிக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து மற்ற கூடியிருந்த ஜனங்கள்லாம் ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நீதிமானுடைய நாவு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். ஆரோக்கியமுள்ள நாவு எப்படி இருக்குன்னா, அது மனுஷனுக்கு ஜீவ விருட்சமாக இருக்கும். ஆனால் நாக்கில் மாறுபாடான வார்த்தைகள், ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுகிறது, இன்னொரு நேரம் இன்னொரு மாதிரி பேசுகிறது, மாற்றி மாற்றி பேசக்கூடிய அந்த காரியங்கள் ஒரு மனுஷனுடைய ஆவியை நொறுக்கக்கூடியது. நீதிமொழிகள் 10:20 இவ்வாறு கூறுகிறது, நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி என்று கூறுகிறது. எபேசியர் 4:29 கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று கூறுகிறது. நம்முடைய வாயிலிருந்து பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டாகணும். எனவே நாம் நம்முடைய நாவை கெட்ட வார்த்தைகளுக்கு விலக்கி புறங்கூறுதலுக்கும் பிறரை குறித்து அவதூறாக பேசுகிற காரியங்களுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டும். நம்முடைய நாவு தேவனை அறிக்கை பண்ணுகிற நாவாகவும், வசனத்தை விவரித்து சொல்லுகிற நாவாகவும், தேவனுடைய நீதியையும் நியாயத்தை குறித்து பேசக்கூடிய நாவாகவும், நாள் முழுவதும் துதி சொல்லி கொண்டிருக்கிற நாவாகவும் இருக்க வேண்டும். வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் மனுஷனை தீட்டுப்படுத்தக்கூடியது. எனவே நாம் பேசும் வார்த்தையில் மிகுந்த கவனமுடன் பேச வேண்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.